ஜாதகம் சொல்லணும், அது சொல்லணும், எனக்கு தாயத்தை கொடுங்க, தகடு கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க.
ஏதோ ஒரு அந்த பண வரவுன்றது வந்துடுச்சு உடனே.
ஆச்சரியம் எனக்கு. கிடைச்சே தீரும், உன் வாசல்ல வந்து இது நிற்கும், கவலைப்படாத. அந்த அளவுக்கு சொல்றதுக்கு ஒரு அற்புத ஆயுதம் பிருகுநந்தி நாடி. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் புரிஞ்சு தப்பாக எடுத்துக்கூடாது.
சொல்லுங்க சார்.
உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்த்துட்டு போய் நீங்கள் சொன்னது சொன்னபடி நடந்ததுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சர்டிஃபிகேட்டு.
அருமை. ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த நகை கடையில எல்லாம் கேரண்டி கொடுக்குற மாதிரி நீங்க சொல்ற விஷயம் ஒழுங்கா கரெக்டா ஃபாலோ பண்ணா வெற்றிங்கிறது நிச்சயம்.
செஞ்சால் ரிசல்ட்.
மகாலட்சுமி அருள் இருக்கும், கையில செல்வம் தங்கும், வீட்லயும் நிம்மதியா செழிப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இறுதியாக ஒரு சூழல், எங்காவது ஒரு சின்ன குளம் இருக்குது, தாமரை மலர்ந்த குளம், தாமரை குளம், செந்தாமரை குளம்.
ம் ம் ஆமா.
இப்போ தான் சொன்னேன், இது ப்ராக்டிக்கலாகவே சொல்கிறேன். உங்கள் வீடு உங்கள் வீடு பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன குளம் இருக்குது, அதில் தாமரை மலரும். நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். செந்தாமரை மலர்ந்துருக்கும்னா அனுஷத்தன்னைக்கு உங்கள் கைகளிலே விரலிலே அந்த gubera muthirai யை வைத்து கொண்டே அந்த செந்தாமரை குளத்தை வலம் வாருங்கள்.
ம் அதுவே சிறப்பு.
நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போவேணாம், அது அது பல மடங்கு சிறப்பு. இயற்கையாக இருக்கே எங்கே செந்தாமரை குளம்.
ஆமா, இயற்கையாவே வருது. ம்
அந்த தாமரைகள் அரூபமாய் அன்னை மகாலட்சுமி இருப்பா. அப்போ பத்து தாமரை இருந்தால் பத்து மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். நீங்கள் கருவறைக்கு போனாலும் ஒரு மகாலட்சுமி தான் இருப்பா.
இங்க பத்து இருக்காங்க.
இங்கே பத்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. சுற்றி வரணும். நாங்கள் அப்படி சுற்றி வந்தோம் ஒரு தடவை. அன்னைக்கு அனுஷம் திருவாதவூர் போயிட்டு திரும்பி வரும்போது திருமோகூர், மதுரை நேயர்களுக்கு தெரியும் திருமோகூர். அங்கே வந்து பெருமாள் சக்கரத்தாழ்வாருக்கு அங்கே கனம் அதிகம்.
ம் சக்கரத்தாழ்வார்.
பெருமாள் இருக்காரு, பெருமாளை விட சக்கரத்தாழ்வாருக்கு அங்கே கனம் அதிகம். அங்கே நாங்கள் ரிட்டன் வரும்போது ஏறக்குறைய உச்சி பொழுது மணி ஒன்று ஒன்னேகால். அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், தம்பி கருவறை மூடி இருக்கும், இப்போ நம்ம கோவிலுக்கு போய் உள்ளே போய் பிரயோஜனம் இல்லை, பக்கத்தில் வந்து தாமரை குளம் இருக்குது, குளத்து வாசலில் வண்டி நிறுத்த. வண்டியை நிறுத்தி, சின்ன குளம் தான், ரொம்ப பெருசுன்னு சொல்ல சின்ன குளம் தான். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் போயிருந்தோம். எல்லோரும் கையில் gubera muthirai வைங்க, ஓம் ஸ்ரீம் ஓம் மந்திரம் சொல்லி இந்த குளத்தை சுற்றி வாங்க. மூணு முறை சுற்றி வந்தோம். அந்த வாய்ப்பு அற்புத வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. வந்து கார் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. செல்ஃபோன் ஆஃபில் இருக்குது. இரவு செல்ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு.
ம்
ஜாதகம் சொல்லணும், அது சொல்லணும், எனக்கு தாயத்தை கொடுங்க, தகடு கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க.
ஏதோ ஒரு அந்த பண வரவுன்றது வந்துடுச்சு உடனே.
ஆச்சரியம் எனக்கு. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் அனுப்பி, அது எனக்கு இது வேணும் அது வேணும், ப்ரிடிக்ஷன் கொடுக்கணும், நீங்கள் நாங்கள் போன வாரம் வந்திருந்தோம், எங்களுக்கு ஒரு முக்கியமான தாயத்து தரேன்னு சொன்னீங்க, எங்களுக்கு ஒரு சக்கரம் தரேன்னு சொன்னீங்க, அது சொன்னீங்க அது சொன்னீங்க. Eighteen thousand five hundred.
அப்போ அந்த ஒரு பூஜைக்கு என்ன இருக்குது?
கண்டிப்பா பவர் இருக்கு.
ஒரு கணம் இருக்கு இல்லையா, ஒரு பவர் இருக்கு. ஆக தாமரை மலர்ந்த குளம் இருந்தால் பாருங்க, இல்லைன்னா அம்மா இருக்கவே இருக்கிறான் தாய். அதிலும் நாங்கள் பழனி வாழ் மக்கள் அற்புதமான பாக்கியவான்கள். தன் மடியில் தன்னுடைய அன்பு மனைவி அந்த sakthi தேவி, அவ அதாவது அந்த மகாலட்சுமி தாயாரை மடியில வச்ச மாதிரி நாராயணன், ஸ்ரீ லட்சுமி நாராயணன் திருக்கோயில்னு போட்டிருக்கோம். ஏன்னா பூலோக வைகுண்டம் சொல்லி நாம் சொல்கிறது ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கத்தை தனியா இருப்பாங்க.
அங்கே கூட பாருங்கள், ஐயா தனியாக இருப்பார், அம்மா தனியாக இருப்பாங்க, தாயார் சன்னதின்னு எல்லாம் அங்கே ஓடுவோம் அம்மாட்ட. எங்கள் பழனியில் தன்னுடைய சக்தியான அந்த மகாலட்சுமி தாயாரை தன் மடியில் அமர்த்திய வண்ணம் அமர்ந்த கோலத்திலே அருள்பாலிக்கிறான் ஸ்ரீமன் நாராயணன், லக்ஷ்மி நாராயணன். சின்ன கோவில் தான், அற்புதமான ஆலயம். நானூறு வருஷம் ஆச்சு ஜமீன்தார் கட்டினது. அங்கே வந்து ஒரு ஜமீன் இருக்கா, பாலசமுத்திரம்னு சொல்லி ஒரு இடம், அங்கே ஒரு ஜமீன் பரம்பரை, அவங்க கட்டின கோயில். இன்றைக்கி என்டோன்மெண்ட்டு கவர்மெண்ட்டு அது அந்த மாதிரி வந்துருச்சு. அங்கே தான் நாங்கள் போவோம், எஸ்பெஷலாக நான் போவேன். வளர்பிறை அஷ்டமி அனுஷம். இப்போ சமீபத்தில் ஒரு வளர்பிறை அஷ்டமி வந்தது. நானும் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்கள் ரெண்டு பேரும் போய் அங்கே அந்த பூஜையை பண்ணிட்டு வந்தோம். அவர் அன்றைக்கி வந்திருந்தார் பழனி. தம்பி வாங்க, அன்றைக்கி அஷ்டமி மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்துடலான்னு போய் பூஜை பண்ணி கையில் gubera muthirai வச்சு பதினாறு முறை சுற்றி வந்து அம்பாளை பூஜை பண்ணிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் கிளாஸ் எனக்கு அதில் உடைய இன்கம் டூ லேக்ஸ்.
ம்.
அதெல்லாம் உடனடியாக பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணால் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் பலன் கிடைக்கும், நாலு வருஷம் அதெல்லாம் கிடையாது, இம்மீடியட்டாக பலன் கிடைக்கும். ஒரு அஷ்டமி பூஜை பண்ணிட்டு வந்தால் மறு அஷ்டமிக்குள்ளே எனக்கு ரிசல்ட்டு.
ம், ம், ம்.
அப்போ இதெல்லாம் எப்படி நிச்சயமாக உண்டு இதெல்லாம்.
நிச்சயமாக.
ஸோ அந்த தன்மையில் நான் எல்லாருக்கும் சொல்கிறது திருப்பி திருப்பி தான், பெருநிதிக்கு இறைவனாக வாழணும், இல்லைங்கிறது இல்லை. சார் இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி வேலை நடக்கும், இதுக்கு என்ன வேணும், இதுக்கு ஒரு எயிட் தௌசண்ட் ஆகும், டென் தௌசண்ட் தரேன், எனக்கு நாளைக்கு வேலை முடியணும், அப்படி இருக்கணும்.
அப்படி இருக்கணும். ம்.
எயிட் தௌசண்ட் ஆகுமா, ஒரு ஐநூறுரூவா குறைச்சிக்குங்களா? சரி, அந்த வார்த்தையே வரக்கூடாது. எயிட் தௌசண்ட் டென் தௌசண்ட் தரேன், எனக்கு இந்த வேலை முடியணும். முடியுமா முடியாதா? உடனே வர முடியும் இல்லையா? அப்படித்தான் நாம் இருக்கணுமே தவிர எங்கேயும் போய் ஒரு பேரம் பேசுறது, அங்கே போய் பார்கெய்னிங் பண்ணுறது கூடவே கூடாது.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
அந்த நிலைப்பாடே நம்மளை செல்வ நிலையில் உணர்த்தும். அந்த நிலைப்பாடு ஒன்று போதும், அது நம்மளை செல்வ நிலையில் உணர்த்தும்.
நிச்சயமா.
அதெல்லாம் நாங்கள் செல்வ வளம் பெருக்கும் பயிற்சியில் சொல்லித் தருவோம். பிரபஞ்சத்தோட பாஷை என்ன, அது எப்படி பேசணும், அதெல்லாம் சொல்லித் தருவோம்.
அருமை. கண்டிப்பா.
நீங்கள் இப்போ கேட்டதுனால சுருக்கமாக ஒரு நாலு பாயிண்ட்டை மட்டும் சொல்லியிருக்கிறேன்.
அருமை, அருமை. இதுல இந்த இடத்துல வந்து உங்களுடைய கிளாஸஸை பத்தி நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம். ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து உங்களுடைய கிளாஸ்ல சேரணும், அந்த பிருகுநந்தி நாடி ஜோதிட பயிற்சியில வந்து சேரணும், அவங்களும் அதை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
அதற்கான விவரங்கள் அடுத்த கிளாஸ் உங்களுக்கு எப்போ வருது, அதற்கான விவரங்கள் சொல்லிட்டீங்கன்னா சேர்றவங்க சேர்ந்துப்பாங்க.
ஓகே. என்னை வந்து ஒரு ஜோதிடராக உலகம் அறியும்.
brighu prabhakaran சொன்னால் ஏறக்குறைய எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த தன்மையில் எனக்கு வந்து ஒரு இருபத்தாறு வருஷமாக இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறேன். தொண்ணூத்தெட்டில் உள்ளே வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சு இருபத்தாறாவது வருஷம். நிறைய குருமாள்கிட்ட போய் நிறைய வித்தை படிச்சிருக்கிறேன். அந்த அமைப்பில் இன்றைக்கி ஒரு ஜாதகம் ஒரு jothidam சொல்லணும் அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க.
ம்
ஒன்றும் இல்லை, ஈஸ்வர நாடி, சந்திரநாடி, பிரசன்னம், ஜாமக்கோள், நிறைய சொல்லிட்டே போகலாம். அதில் என்னுடைய மெயின் வெப்பன், என்னுடைய அது ஒரு முக்கியமான ஆயுதம் என்னென்னா பிருகுநந்தி நாடி. அந்த பிருகுநந்தி நாடியில் கரெக்டாக இப்போ இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, என்ன சூழலில் இப்போ இருக்கிறாங்க, இவங்க எதிர்பார்ப்பு என்ன, அதை கரெக்டாக சொல்லிடுவேன்.
அப்படிங்கிறது
அந்த ப்ரெசண்ட்டில் டக்குன்னு அடிச்சிருவேன். ஃபியூச்சரில் கூட இது உனக்கு வாய்க்கும் வாய்க்காது, கிடைக்கும் கிடைக்காது, நடக்கும் நடக்காது, அதுதானே வராங்க. இன்னைக்கு இல்லை சார் நாளை கிடைக்குமா? இல்லை, இது உனக்கு மறுக்கப்பட்டது, இது கிடைக்காது, மறந்துரு, கிடைச்சே தீரும், உன் வாசல்ல வந்து இது நிற்கும், கவலைப்படாத. அந்த அளவுக்கு சொல்றதுக்கு, உறுதியாக சொல்வதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புத ஆயுதம் பிருகுநந்தி நாடி. அது நான் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமாக அதில் நான் இருந்துகிட்ருக்கிறேன். அழகாக அப்படியே என்ன சொல்லுவாங்க, உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அப்படி மாதிரி அப்படியே காமிக்கும்.
ம் ம்
அது சொல்ல சொல்ல அவன் சுகமாகவும் இருக்கும். அந்த இப்போ உங்கள் உங்கள் அமைப்பில் இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கும், உண்மைங்க, எப்படி வந்ததுன்னு தெரியல, இருக்குங்க, ஜாதத்தில் போய் இருக்குது, இந்த கோச்சார கிரகம் வந்து இதை செய்திருக்கு. ஆக நம்ம பிறக்கும் போதுங்கம்மா நம்ம ஜாதத்தில் ஒன்பது கிரகங்கள். இதை வந்து என்ன சொல்லுவோம்னா ஜாதக கிரகங்கள்னு சொல்லுவோம். அதாவது நேட்டல் பிளானட்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். கோச்சாரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதே ஒன்பது பேர் சுற்றி வருவாங்க, டிரான்சிட் பிளானட்ஸ் அப்படிம்பாங்க, கோச்சார கிரகங்கள். அப்போ பிறப்பில் இருக்கும் ஒன்பது கிரகங்களை அதே கிரகங்கள் கோச்சாரத்தில் நாடி வரும் பொழுது அது என்ன விளைவை தரும், அதை சொல்வது தான் நாடி.
நடப்பு கிரகங்கள்.
அதுதான் பிருகு மாமுனிவன் சொன்ன நாடி, பிருகுநந்தி நாடி.
அருமை.
அதான் உண்மை. அந்த தன்மையில் அந்த பிருகுநந்தி நாடி கிளாஸஸ் நான் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தேன் நேரடி வகுப்புகளாக. இந்த கொரோனா அந்த மாதிரி சமயத்தில் வரும்போது நான் என்ன சொல்லிட்டேன், நேரடி வகுப்புகள் தான்ப்பா நல்லாயிருக்கும், பார்க்கலாம், அடுத்து உலகம் சமநிலை பெற்று எல்லாம் இயக்கம்லாம் வரட்டும், அப்போ பார்த்துக்கலாம் சார். அது இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தா ரெண்டு வருஷம் ஆகும் போல இருக்குன்னு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதில் வந்து என்னுடைய மாணவர்கள் சிலரில் வந்து அந்த டெக்னிக்கல் நாலேஜ் நல்லா உண்டு அவங்களுக்கு. அவங்க வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அந்த டெக்னிக்கல் அதை கரெக்ட் பண்ணி ஆன்லைன் கிளாஸஸாக பண்ணலாங்கயான்னு சொல்லி விளையாட்டாக ஆரம்பித்து ஒரு பேட்ச் பண்ணோம். இந்த இரண்டு வருஷத்தில் பதினஞ்சு பேட்ச் முடிஞ்சு பதினாறாவது பேட்ச் ஓடிட்டுருக்கு.
பேட்சுக்கு ஒரு இருபத்தஞ்சி பேர் வைங்க, பதினாறு பேட்சுக்கு என்னாச்சு? நானூறு மாணவர்கள் இருக்காங்க எனக்கு பிருகுநந்தி நாடி. இப்போ இந்த ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக மறுபடியும் எல்லாம் ஒரு எல்லாரும் ஒரு நேரடி கிளாஸ் நீங்கள் எடுக்கணும்.
ம் ஆன்லைன் வேண்டாம், நேரடி வகுப்பு
நீங்கள் சும்மா ஆன்லைன் ஆன்லைன் சொல்ல எடுத்துட்டு எங்களுக்கு நேரடி வகுப்பு வேணும். நீங்கள் நே உலகாலம் ஆச்சு நீங்கள் நேரடி வகுப்பு எடுத்து நேரடி வகுப்பு வேணும் வேணும்னு ஏகப்பட்ட என்கொயரி. அந்த தன்மையிலே சென்னை வளசரவாக்கத்தில் வெண்மர அகாடமியில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பதினொன்று பனிரெண்டு சனி ஞாயிறு இரு நாட்கள் வந்து பிருகுநந்தி நாடி அடிப்படை பயிற்சி என சொல்லி ஒரு பயிற்சி நடத்தலான் இருக்கோம்.
இந்த இரண்டு நாட்கள்
அது பேசிக் பிருகுநந்தியோட ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவோம், எக்ஸாம்பிள்ஸோடு சொல்லி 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 அதை கரெக்ட் பண்ணி ஒரு புக்லெட் கொடுத்து அனுப்புவோம்.
ம்
குறைந்தது ஒரு அடுத்த மாதமோ ஒரு நாற்பது நாட்கள் கழித்தோ மீண்டும் அவர்கள் வந்து உயர்நிலை பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
உயர்நிலை பயிற்சி என்ன? டைரெக்டாக ஜாதத்துக்கு போயிடுறது.
ம் இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சாதான் ஜாதகம் பார்க்க முடியும்.
ஜாதகத்தில் அந்த பிருகுநந்தி நாடியுடைய ரூல் பிரகாரம் மெசேஜ் எடுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ இவர் ஃபாரினில் செட்டில் இருக்கார், எப்படி ஃபாரின் போனார், இவரை ஃபாரின் அனுப்புனது யார், எந்த கிரகம், எப்போ போனார், எந்த சூழலுக்கு போனார், படிக்க போயிருக்காரா, வேலைக்கு போயிருக்காரா, கான்ட்ராக்டில் போயிருக்காரா, அத்தனை மெசேஜ் அங்கே வரும்.
எந்த சூழ்நிலையில எல்லாமே சொல்லிடும்.
நிரந்தரமாக அங்கே தங்குவாரா, திரும்பி வந்துடுவாரா, இதெல்லாம் அங்கே சொல்லணும்.
ம்
இந்த மாதிரி ஒரு மேரேஜ் ஈவெண்ட்டு, இவர் எப்போ மேரேஜ் ஆச்சு, எந்த சொல் எந்த கிரகம் வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துச்சு, எப்போ நடந்தது, பிள்ளை பேர், உத்தியோகம், அரசு உத்தியோகமா, தனியார் உத்தியோகமா, நிறைய கொஷின்ஸ் வரும், ஏகப்பட்ட விஷயங்கள் வரும்.
எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியும்.
அந்த தன்மையில் அந்த உயர்நிலை போகும். இதில் என்ன ஒரு சின்ன நிபந்தனை என்றால், என்னிடத்தில் அடிப்படை படித்தவர்களுக்கு உயர்நிலை உண்டு.
கண்டிப்பா.
நான் அங்கே படித்தேன், இங்கே படித்தேன், அவர்கிட்ட படித்தேன் படிச்சேன்னா அதை நீங்கள் அங்கேயே போய் படிச்சுக்க வேண்டியதான். என்னுடைய அடிப்படை வருபவர்களுக்கு எனது உயர்நிலை கல்வி உண்டு. நான் நேரடியாக உயர்நிலை வருகிறேன்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன். இதெல்லாம் சொல்லி தான் ஆகணும். அந்த தன்மையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினொன்று பன்னிரெண்டு இரண்டு நாட்களும் சனி ஞாயிறு.
டைம் சார், எந்த டைம்?
என் கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் தெரியும். மார்னிங் ஒன்பது ஒன்பதே காலுக்கு ஆரம்பித்தா நைட்டு எட்டு வரைக்கும் போகும். நான் விட மாட்டேன். அவங்க இப்போ எழுந்திரிச்சு போகிறதா இருந்தாலும் நான் விட மாட்டேன்.
பன்னிரெண்டு பதிமூன்று மணி நேரம் நடக்கும்
நடக்கும். அது அழகாக அங்கேயே சாப்பாடு தந்துடுவோம். Morning and evening tea snacks, பயிற்சி கையேடு, பேனா எல்லாமே கொடுத்துருவோம். அது பேமெண்ட் என்னென்னு ஃபிக்ஸ் பண்ணலை, டேட் எடுத்துட்டோம்.
இதற்கு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் வழங்குறீங்களா? படிச்சு முடிச்சோன்னே எக்ஸாம் ஏதாவது அப்படி
சர்டிஃபிகேட் கொடுக்குறதா இருந்தால் கொடுப்போம். நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்கள் புரிஞ்சு தப்பாக எடுத்துக்கூடாது.
சொல்லுங்க சார்.
உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்த்துட்டு போய் நீங்கள் சொன்னது சொன்னபடி நடந்ததுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சர்டிஃபிகேட்டு.
அதுதான் சார்
ஸோ சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல எனக்கு எப்போவுமே ஒரு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்றைக்கி நிறைய சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறாங்க எல்லோரும், சரி நம்மளும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல எனக்கு வந்து ஒரு ஈடுபாடு எப்போவுமே கிடையாது. என் கிளைண்ட்ஸு, ஐயா உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பார்த்தோம், இந்த மாதிரி செஞ்சோம், இந்த மாதிரி பண்ணோம், நீங்கள் சொன்னது சொன்ன மாதிரியே நடந்தது, நாங்கள் இன்னும் பார்க்கணும், நாங்கள் நிறைய பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கோம், அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்றாங்க, அது சர்டிஃபிகேட்.
ஆமா,
ஒருத்தர் ஒரு நான் ஆறு மாதங்கள் முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு போயிருக்காரு பழனியில் அலுவலகத்தில். ஒரு போன மாதம் பதிவு போட்டிருக்காரு. எடுத்து பார்க்குறேன், ஐயா இந்த மாதிரி நான் மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு வந்திருந்தேன், நீங்கள் என்னை முதல்ல கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து வந்து ஜாதகம் சொல்லி என்னை அனுப்புனீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே மூணு மாதம் சிறைச்சாலையில் இருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கேன்னு போட்டிருக்காரு. எனக்கு பயங்கர ஷாக்கு. அவர் யாருன்னே தெரியல. நம்ம ஒவ்வொருத்தர் ஞாபகத்தில் வச்சுட்டு இருக்க முடியுமா?
கண்டிப்பா.
விரைவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கணும், எனக்கு ஒரு டேட் கொடுங்கன்னு இருக்காரு. என்ன சொன்னோம், என்ன பிரச்சனை, எந்த கிரகத்தை வச்சு சொன்னோம், இவர் ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருக்காரா?
ம். அதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
அது அப்போ அந்த இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த அந்த ஸ்பான்டேனியஸாக அந்த இடத்துல பார்த்துட்டு வெரி பேட் டைம், ஜெயிலுக்கு போகிறது கூட உனக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குது, ஜாக்கிரதையாக இருந்துக்குப்பா, சூழல் ரொம்ப விஷயம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம், நடந்திருக்கு.
அந்த இடத்துல இப்படி
அப்படியே பதிவு போட்டிருக்குது. என் மாணவர்களுக்கெல்லாம் காமிச்சேன். ஐயோ என்னங்க அது யாருங்க, யாருன்னு எனக்கே தெரியல, வந்தால் தான் தெரியும், அவர் மீண்டும் உங்களை சந்திக்கணும்னு சொல்லி வச்சிருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி அந்த நிகழ்வுகளை மிக துல்லியமாக எடுத்து சொல்வதற்கு மற்ற எந்த ஒரு ஜோதிட கலையையும் நான் தாழ்ந்தது என சொல்லவில்லை. எனக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த மெயின் வெப்பன் நாடி தான். அப்போ நான் நாடிக்கு பிரியாட்டி சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்காக அது அது மோசமா, இது வந்து நடக்காதா, அது கேவலம் அப்படிலாம் யாரும் கேட்கக்கூடாது. எனக்கு ஒரு ஏழு கலை எட்டு கலை தெரியும் ஜோதிடத்தில், அந்த வே ஆஃப் அப்ரோச்சு. அதில் என்னுடைய மெயின் வெப்பன், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், என்னுடைய அந்த தனித்த ஆயுதம் என்னென்னா நாடி தான், பிருகுநந்தி நாடி. அதில் தான் நாங்கள் டக்குன்னு மெசேஜ் எடுப்போம், அழகாக டப்புன்னு சொல்லிடுவோம். நீ இதுக்கு தான் வந்திருக்கிறேன், இதை கேட்டு தான் வந்திருக்கிறேன், இது நடக்குமா நடக்காதான்னு கேட்டு வந்திருக்கேன். உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்காது. அந்த உறுதியாக அந்த வார்த்தை தான் அங்கே ஜெயிக்கும். இது நடக்கவே நடக்காது, இதை மறந்துடு, இது கிடைக்கவே கிடைக்காது, இதை மறந்துடு அப்படின்றது. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, கிடைக்காது என சொல்லி பல வருடங்கள் முயன்று அதை கிடைக்காமல் போய் என்னிடத்தில் திரும்பி வந்தவர்களும் உண்டு.
ம்.
இது கிடைச்சே தீர், உனக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, நீ ட்ரை பண்ணு. அதை விட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்க, பிஇ முடிச்சிருக்கிற நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எழுதுப்பா, எக்ஸாம் எழுதுப்பான்னு சொல்லி அந்நேரம் வந்த ஒரு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு எழுதி உடனே ரிசல்ட் கிடச்ச உடனே பாஸ் ஆகி at the age of twenty three he got that central government job. It happen ten years back.
ம்.
இன்றைக்கி அந்த பையனுக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. என்னை எங்கே கனாலும் இறங்கி காரை விட்டு இறங்கி நின்று நமஸ்காரம் பண்ணுவான். நம்ம என்ன செஞ்சிட்டோம்?
நான் ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கொடுத்தேன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கிறத சொல்லி அவனை வழிபடுத்துகிறோம்.
இல்ல இல்ல, அதற்கான நிகழ்வுகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா.
வேணாம் தம்பி, உனக்கு பிஸ்னஸ்லாம் ஆகாதுப்பா. அவங்க ஃபாதர் சொல்லி கூட்டிகிட்டு வர்றாரு. சார் வந்து நீ பிஸ்னஸ் பண்ணு ஜெயிப்பேன்னு சொன்னாருன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்.
நீ பிஸ்னஸ் பண்ணலாம்,
சார் ஆகாதுன்னு சொல்லிட்டாருன்னா பத்து பைசா தரமாட்டேன் சொல்லியே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. என்கிட்ட உட்கார்ந்து சொல்கிறாரு, நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. பார்த்துட்டு, தம்பி பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு இருக்குது, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, அது அன்றைக்கி பேசிக்கலாம். இன்றைக்கி உங்கள் வயசு இருபத்தி மூணு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபே இருக்குது தம்பி உங்களுக்கு, எஸ்பெஷலி ரயில்வே அப்ரோச் பண்ணுங்கள், அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. Very definitely you will get the posting in railway within a year. நான் சொல்கிறேன், ஆறாவது மாதம் வேலை கிடச்சிருச்சு அந்த பையனுக்கு. இன்றைக்கும் அதை சொல்லுவேன், அது எப்படி சார் சொன்னீங்க, எப்படி சார்? உன் ஜாதகத்தில் இருக்குப்பா, அந்த கர்மா உனக்கு இருக்கு. நீ ஒரு மத்திய அரசு ஊழியனாக இருந்து சம்பாதிக்கணும், சம்பளம் வாங்கணும், அந்த என்ஜாயிங் எல்லாம் உனக்கு இருக்குங்க. அதை நான் உன்னை வழிப்படுத்தினேன். I am a guide, அவ்வளோதானே தவிர நான் ஒன்றும் ஒன்று வேலை வாங்கி தரல.
அவ்வளோதான்.
இப்போ விபத்து நடந்தே தீரும், உனக்கு விபத்து நடக்கணும் எனக்கு அது ஆசையா?
இல்ல இல்ல,
இந்த மெசேஜை சொல்கிற போது அவங்க அலர்ட் பண்ணுறது, ஜாக்கிரதை, மின்சாரத்தால் நெருப்பால் ஏதாவது ட்ராவல்ஸில் ஏதாவது விபத்து வந்துடும், ஜாக்கிரதை, விபத்து வந்துடும் சார், போன வாரமே வந்துருச்சு சொன்ன மயிர் இலைகளை தப்பிச்சிட்டேன் அப்படின்னு.
தப்பிச்சிட்டாங்க.
ஓ வந்துருச்சா, ஜாக்கிரதை, இன்னும் ஆறு மாதம் இது நீடிக்குது, கவனமாக இரு, இந்த பிளானட்டு அடுத்த வீடு போகணும், ப்ளீஸ் பி கேர்ஃபுல்னுட்டு அதுக்கு ரெண்டு ஆலயங்களை சொல்லி, தற்காப்பு வேணும் இல்லையா, அங்கே போங்க, வழிபாடு பண்ணுங்க என்ன சொல்லி சொல்லி செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த தன்மையிலே அந்த விருந்த நாடி ஏகோபித்தமான பலருடைய ஒரு விருப்பத்திற்கு இணங்க நீங்கள் நேரடி கிளாஸ் ஒன்று பண்ணணும் சார், நீங்கள் சும்மா ஆன்லைன் ஆன்லைன் அதே பண்ணிகிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கு உங்களோட நேரடி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும், இன்ட்ராக்ஷன் வேணும், அதனால் எங்களுக்கு பண்ணியே தரணும்னு சொன்னதில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தினுடைய முதல் வகுப்பாக கூட அது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வகுப்பு இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி நாலு ஐந்து ஆறு மூன்று நாட்கள் பழனியில் நட்சத்திர சித்தாந்த வகுப்பு வருது.
ம்
அதான் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துடைய முதல் வகுப்பு.
முதல் கிளாஸ். ம்
இரண்டாவது வகுப்பாக அடுத்த வாரமே சென்னையில் வளசரவாக்கத்தில் பிருகுநந்தி நாடி அடிப்படை பயிற்சி இருநாள் பயிற்சி வருது. அதற்கு பிரியம் இருப்பவங்க, எண்ணம் இருப்பவர்கள் அந்த வளசரவாக்கத்தில் வெண்மர் அகாடமியினுடைய நிர்வாகி திரு அசோகன் அவர்களது அலைபேசி எண் தருகிறோம்.
கண்டிப்பாக.
அந்த எண்ணிலே தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டால் ஆன்லைனில் படித்த நானூறு மாணவர்களில் இப்போவே இருபத்தைந்து மாணவர்கள் தயாராக இருக்காங்க.
ம் எதுக்குமே முன்பதிவு இருந்தாதான் அவர்களுக்கான சீட்டு வந்து.
எனக்கு நேரடி கிளாஸ் வேணும், நாங்கள் நேரடி கிளாஸ் உட்காரணும், நேரடி கிளாஸ் உட்காரணும் தயாராக இருக்காங்க. நாங்கள் அவங்கள கொஞ்சம் பெண்டிங் நிப்பாட்டி வச்சுருக்கிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு தென் அவங்களுக்கு என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
புதிதா புதுசா வரவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு.
ஸோ அதனால் இந்த தன்மையில் யாருக்கு பிரியம் இருக்கோ விருப்பம் இருக்கோ தவறாமல் திரு அசோகன் அவர்களை கலந்து கொண்டு அவரோட அலைபேசியில் தொடர்பு கொண்டு அது எப்படி என்னது ஃபீஸு ஸ்ட்ரக்சர்லாம் என்ன ஏது, அடிப்படை பயிற்சிக்கு எவ்வளவு பேமெண்ட்டு, உயர்நிலைக்கு என்ன பேமெண்ட்டுங்கிறதெல்லாம் கேட்டு முன்பதிவு செய்து கொள்வது நலம் தரும் என்ற தன்மையில் இப்படி ஒரு அற்புத வகுப்பு இருக்குது.
இல்ல என்னங்கிறத அவங்க ஃபோன்ல.
எல்லாருக்கும் அது போய் சேரணுங்கிற அமைப்பில் நீங்களும் அதற்கு ஒரு நல்ல உதவிகள் செய்த வரைக்கும் என்னுடைய நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக்கிறேன்.
அருமை. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிருகுநந்தி நாடி பயிற்சி இரண்டு நாள் நடக்க போகுது சென்னையில. இந்த வாய்ப்பை தவற விடாம உபயோகப்படுத்திக்கோங்க. அருமையான ஒரு பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றிகள்.